ஐயய்யோ! அஞ்சலி இப்படி வந்து இப்ப என்ன மாட்டிக்கிட்டே அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலி வந்து இப்ப என்ன செய்யற ஒவ்வொன்னுமே இப்ப தப்பு தப்பா தான் போயிட்டு இருக்கு. அதனால அவ என்ன பண்ணணும், சைலன்ட்டா வந்து இப்ப என்ன வாய மூடிட்டு, நம்ம கார்த்திக் கிட்ட வந்து இப்ப என்ன வந்து "ஐயய்யோ! என்ன மன்னிச்சிருங்க கார்த்திக்" அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாலாச்சும், இவங்க வந்து இப்ப என்ன இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒரு மாற்றத்த வந்து இப்ப என்ன இந்த இடத்துல கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னா, ஒண்ணுமே நடக்கல. இந்த அஞ்சலி நினைச்சதெல்லாம் வந்து இப்ப என்ன ரொம்ப சாஃப்ட்டா முடிஞ்சு போச்சு. அஞ்சலி என்னென்னமோ நினைச்சா, கார்த்திக்க ஜெயிலுக்கு அனுப்பலாம், வீட்ல இருக்கவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலாம். அதுக்கப்புறம் வந்து இப்ப என்ன பிரச்சனை நடக்கிறத மட்டும் பாரு, நம்மளோட ராஜ்யம் தான் சொல்லிட்டு யார் ஜெயிலுக்கு போனா என்ன, போகலனா என்ன? ஆனா அஞ்சலிக்கு அதெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி இலக்கியா வந்துட்டு எல்லாத்தையுமே முடிச்சு விட்டாங்க. அடடா! முடிச்சு விட்டீங்க போங்கடா அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்ப என்ன இருந்துட்டு இருக்கு. கடைசியில வந்து இப்ப என்ன நம்ம இலக்கியா வந்துட்டு அஞ்சலியை அடிச்சு துரத்துனதுக்கு அப்புறமா, இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியா கிட்ட இன்னமும் தன்னோட லவ்வை சொல்லலையே, இன்னைக்காச்சும் வந்து இப்ப என்ன பிரியா கிட்ட லவ்வை சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனா அஞ்சலி வீட்டுக்கு போனவ அடுத்து வந்து இப்ப என்ன எந்த வழியும் அவளால யோசிக்க முடியல. அதே மாதிரி வந்து இப்ப என்ன கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளவுதான் கார்த்திக் நம்மளை விட்டுட்டு போக போறாரு அப்படின்ற எண்ணம் மட்டும் வந்து இப்ப என்ன அவங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கு. கடைசியில வந்து இப்ப என்ன இப்போ சரி ஓகே அடுத்ததா வந்து இப்ப என்ன லாஸ்டா ஒன் டைம் போய் இவ்வளோ நாளா வந்து இப்ப என்ன கார்த்திகை மிரட்டணும், அதனால தான் வந்து இப்ப என்ன கார்த்திக் வந்துட்டு நம்மள நம்பவும் மாட்டேங்கிறாரு, அதே மாதிரி வந்து இப்ப என்ன நம்பி ஏத்துக்கவும் மாட்டேங்கிறாரு. இதுக்கு மேலேயாச்சும் வந்து இப்ப என்ன நம்ம கார்த்திக் கூட சந்தோஷமா இருக்கலாம், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நேரா கார்த்திகை பார்க்கறதுக்காக அதே கோவிலுக்கு கிளம்பி போறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவை வந்து இப்ப என்ன மறுபடியும் ப்ரப்போஸ் பண்றதுக்காக அதே கோவிலுக்கு தான் வர வச்சிருக்காங்க. ஆனா இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அஞ்சலியை பார்த்த உடனே எல்லாருமே தெரிச்சு ஓடினாங்க. ஆனா இப்போ அந்த மாதிரி கிடையாது. அஞ்சலி பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன, எது நடந்தாலும் சரி நான் எல்லா உண்மையுமே சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க நிக்கிறா பாத்தியா, அவ தான் அஞ்சலி. அவ தான் வந்து இப்ப என்ன என்னோட முதல் பொண்டாட்டி, காதலி, என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா அவளை வந்து இப்ப என்ன நான் வந்து இனிமே லவ் பண்ண போறதும் கிடையாது, அவளை வந்து இப்ப என்ன ஒன்றை சேர்த்துட்டு வாழ போறதும் கிடையாது. நான் இப்ப என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் உன்னை லவ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்ப என்ன ப்ரப்போஸும் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அஞ்சலி தான் கார்த்திக் கூட மறுபடியும் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் நினைக்கிறாங்க. அது கரெக்டாக தப்பா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட வாழ்க்கையில் வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை அஞ்சலி அதாவது முன்னாடி இருந்தவங்களே வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொசசிவாக உணர ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் நம்ம கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்க வந்த அஞ்சலிக்கு இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது, வசமாக சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து இப்போ இது அஞ்சலியோட மண்டைக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் கார்த்திகோட லவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா அக்செப்ட் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் வந்து அஞ்சலி வந்து செத்துருவான்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இப்போவும் நடக்குது. நம்ம பிரியா இருந்துட்டு கார்த்திகோட அந்த காதலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. நானே உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், உங்களோட கதையெல்லாம் கேட்கும்போது நீங்கள் எவ்வளோ பாவம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து இந்த இடத்துல வந்து யோசிக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த அஞ்சலி கேடு கெட்டவளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துரத்துறது நல்லது தான். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் நிரப்பி உங்களுக்கு ரெட்டை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா பெற்று தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னென்னமோ சொல்லி இந்த அஞ்சலிக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பொசசிவ் வந்து உண்டாக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமாக திருந்த போகிறான்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.